வணக்கம்ப்பா. காலையில் எந்திரிச்சதும் நம்ம வந்து இந்த காப்பி டீ குடிக்கிறதுக்கு பதிலாக வெண்பூசணி இருக்கு இல்லையா, அது ஒரு சின்ன கீத்து எடுத்து தோலை எடுத்துகிட்டு விதையோட கூட போடலாம். வடிக்கிறதா இருந்தால் விதையோட போடுங்க, இல்லை வடிக்காமல் நம்ம அப்படியே நார்ச்சத்தோடு குடிக்கிறதா இருந்தால் கூட விதையை எடுத்துகிட்டு நீங்கள் நல்லா நைஸாக மிக்சியில் அடிச்சிருங்க. அடிச்சுட்டு அதை வந்து கு குடிச்சிட்டு வரலாம். ஒரு ஒரு டம்ளர் அளவு தண்ணின்னு எதுவும் சேர்க்காதீங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். அப்படி குடித்தா உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பு குறையும். அப்புறம் இந்த மலை குடலில் நம்ம குடலில் இருக்க கழிவுகள்லாம் சுத்தமாக போயிடும். அப்புறம் உடம்பு வெயிட்டு போடாது. இந்த சர்க்கரை, பிபி இது இருக்கவங்களும் எல்லாருமே குடிக்கலாம்ப்பா. இது எல்லோரும் காலையில் குடித்து வளர்ந்தா ஒவ்வொருத்தருக்கும் இந்த குளிர்ச்சி சளி பிடிக்கும். அதனால் அவங்க என்ன செய்யலாம், கொஞ்சம் இஞ்சி தோல் சீவி இஞ்சியை சீவி தோலை சீவிட்டு இவ்வளோ தண்டி இஞ்சியை தட்டி போட்டுறணும். அப்புறம் கொஞ்சம் அரைச்சி முடித்த உடனே கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்து நம்ம லேசாக கூட வெது வெதுப்பாக வச்சு கூட குடிச்சிக்கலாம். ஏன்னா சில்லுன்னு குடிக்காதீங்க, சளி பிடிக்கும் ஒரு சிலருக்கு. அவங்க இப்படி குடிக்கலாம்.